அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய நீண்ட நாள் ஹாஜத்தை, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ள இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நல்ல விதமாக நடத்தி முடிக்க இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியான ஒரு அமலாக இருக்கும். வேண்டியதை பெற்றுக்கொள்ள இந்த ஒரு அமல் உங்களுக்கு கைகூடிய ஒரு அமலாக இருக்கும். இந்த அமல் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ரொம்ப இலகுவான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் பெண்கள் தாராளமாக இந்த அமலை செய்யலாம். தொழுகை உள்ள நிலையில் இருந்தாலும் செய்யலாம். இது இந்த நேரம் தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் ஓதலாம். மனதார நினச்சி இரவில் கூட நீங்கள் எதை தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு படுங்க. அல்லாஹ் தாலா விடிகிற பொழுதை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை, உங்களுடைய ஹாஜத்தை நல்ல விதமாக பூர்த்தியாக்கக்கூடிய வகையில் இருக்கும். என்ன வேணும்னு நீங்கள் கேட்டாலும் சரி, அல்லாஹ் தாலா அதை கண்டிப்பாக மறுக்காமல் கொடுப்பா. இந்த அமல் நீங்கள் செய்கிறதுக்கு ஒழுவோடு இருக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் எந்த நிலையிலையும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இப்போது இந்த அமலை நான் இந்த எண்ணிக்கையில் இந்த நேரத்தில் சொல்கிறேன், அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு அந்த சிந்தனையோடு நீங்கள் தூங்குங்க. நீங்கள் உறங்கும் பொழுது அதே யோசனையோடைய நியத்து வச்சு 7 முறை இந்த அமலை ஓதிட்டு அப்படியே நீங்கள் படுத்து தூங்குங்க. காலையில் அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த காரியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சுருப்பான். கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கும் பொழுது வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மிக பெரியவன். இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு அப்படிங்கும் பொழுது வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம அல்லாஹை நம்புகிறோம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய ஈமானை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஈமானோட அல்லாஹை நம்பி நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் தாலா அதில் நமக்கு கூடவே இருந்து கண்டிப்பாக உதவுவோம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல நம்ம அல்லாஹை நம்பணும். அல்லாஹுக்கு துரோகம் செய்யக்கூடாது, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. அது ஒவ்வொரு முஸ்லீமுடைய நாவலையும் வர வார்த்தை இந்த ஒரு வார்த்தையாக இருக்கணும். மனதார இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லணும். யா அல்லாஹ், நீ தான் உனக்கு தகுதியானவன், உன்னை தாண்டி எதுவுமே கிடையாது, உனக்கு இணை துணை யாருமே கிடையாது, நீ ஒருவன் மட்டும்தான் என்னுடைய ரப்பு, என்னுடைய ரப்பு நீ, நீ தான் எல்லா விஷயத்தையும் நடத்தக்கூடியவன், நீ தான் எல்லாத்தையும் பெரியவன், எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் மனதார நியத்தை வச்சு இந்த அமலை வெறும் 7 முறை மட்டும் நீங்கள் ஓதுங்க.
ஓதிட்டு அப்படியே நீங்கள் படுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நீங்கள் என்ன மாதிரி நோக்கத்துக்காக இந்த அமல் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறத உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 அருமையான ஒரு அமலாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து மனனம் பண்ண முடியாத அளவுக்கு சில துவாக்களை, சில திக்குகள், சூறாக்கள் இந்த மாதிரிலாம் நான் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, எனக்கு ஓத சிரமமாக இருக்குது, எனக்கு வந்து மனப்பாடமே ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே இந்த அமல் ரொம்ப ரொம்ப உதவியான ஒரு அமல் தான். ஏன்னா சின்ன ஒரு வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச திக்கர் தான் இது. அல்லாஹுவை முழுசாக நம்புகிறோம், அது ஒன்று தான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். பொறுமையோடையும் தொழுகையோடையும் நாம் அல்லாஹ் அழைத்தா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு பதில் கொடுப்பான். அல்லாஹ்வே வாக்களிச்சிருக்கான், பொறுமையாளர்களோடு நான் இருக்கேன் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் நம்ம கூட இருந்தால் நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் தடங்கள் நடக்காது, எந்த ஒரு விஷயமும் நமக்கு தடையாக இருக்காது, எந்த ஒரு விஷயமும் நமக்கு கெட்டதாக அணுகாது. அல்லாஹ் தஆலா நம்ம நேரான பாதையில் கொண்டு போவான். காசு பிரச்சனை, காசு விதத்தில் நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, இல்லை வியாபார விஷயத்தில் பிரச்சனையில் இருக்கீங்க, வேலை விஷயத்தில் பிரச்சனையில் இருக்கீங்க, குடும்ப ரீதியாக பிரச்சனையில் இருக்கீங்க, இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலை, இது எனக்கு நடக்கணும்னு ஆசை அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டே இருக்கிற ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, பணம் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, அன்றாட தேவைகளில் ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஹாஜத்துக்காக நீங்கள் இந்த அமலை செய்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறத உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.